சிம்பிளாக, ஈஸியாக, ஹெல்த்தியாக நம்ம brownie cookies எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். குழந்தைகளுக்கு ரொம்ப பிடித்தமானது. அது மட்டும் இல்லாமல் கோதுமையோ மைதாவோ இல்லாமல் நம்ம பண்ண போகிறோம். கிட்டத்தட்ட ஒரு வாரம் வரைக்குமே இது கெட்டு போகாது. வெயிட் லாஸ் அப்படின்னு போகும்போது நீங்கள் இதை சாப்பிட்லாம். ஒரு இன்ஸ்டன்ட் எனர்ஜி குக்கீஸாக இது இருக்கும். குழந்தைகளுக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸாக கொடுக்கலாம். டீ காஃபிக்கு ரொம்ப ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். கடையில் கூட இது மாதிரி நீங்கள் வாங்க முடியாது, அந்த அளவுக்கு ஷைனிங்காக இருக்கும். இதுக்கு ஒன்றே கால் கப் ஓட்ஸ் வந்து நம்ம நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி தான் இருக்கணும். இப்போது நான் என்ன பண்ணுறேன்னா, ரெண்டு எக்கை வந்து ஒரு பவுலில் உடச்சி ஊற்றுறேன். எக்குக்கு பதிலாக நீங்கள் வந்து என்ன பண்ணலான்னா தயிர் ஊற்றிக்கலாம். இப்போது வனிலா எசன்ஸ் போட்டுட்டு ஒரு ஒரு நிமிஷம் மட்டும் பீட் பண்ணுங்கள். கேக் அளவுக்கெல்லாம் நம்ம பீட் பண்ணணும்னு அவசியம் இல்லை, சின்ன விஸ்க் இருந்தால் மட்டும் போதும். இதுக்கப்புறம் நெய் இல்லை அப்படின்னா வந்து மெல்டட் பட்டர் அதை வந்து ஊற்றிக்கலாம். அதாவது மெல்டட் பட்டர் அப்படின்னு என்னென்னா, நீங்கள் வந்து பட்டரை உருக்கி ஊற்றுறது தான். இப்போது நாட்டு சர்க்கரை நான் அரை கப் போடுறேன். பவுடர் சுகர் கால் கப். நீங்கள் பவுடர் சுகர் கூட ஸ்கிப் பண்ணலாம். பட் பவுடர் சுகர் போடும்போது அந்த ஷைனிங் வந்து நல்லா கிடைக்கும். நாட்டு சர்க்கரை இல்லாதவங்க ப்ரௌன் சுகர் வந்து நீங்கள் போட்டுக்கலாம். இல்லைன்னா வெல்லம் கூட நீங்கள் போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனையே இல்லை. இதையும் வந்து கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா பீட் பண்ணுங்கள். கொஞ்சம் ஷைனிங்காக வரும். நான் சொன்ன மாதிரி நீங்கள் முட்டைக்கு பதிலாக தயிர் போடலாம். ஆனால் ஃப்ரெஷ்ஷான தயிர் போடுங்க, புளிச்சது வேணாம். இப்போது அரைச்சி வச்ச ஓட்ஸும் அதுக்கப்புறமா நம்ம கொக்கோ பவுடர் ஒரு கால் கப் போடுறோம், பேக்கிங் பவுடர், அதுக்கப்புறமா கொக்கோ பவுடர் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா பேக்கிங் பவுடர் அப்படிங்கிறதும் உங்களுக்கு ஆப்ஷனல் தான். இதுக்கு வந்து சாக்லேட் சிப்ஸ் நீங்கள் போடலாம், பாதாம், முந்திரி, பிஸ்தா கூட நீங்கள் எக்ஸ்ட்ரா போட்டுக்கலாம். இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். அந்த மாவு வந்து நமக்கு தெரியக்கூடாது. இந்த ஸ்டேஜில் நமக்கு தேவைப்பட்டால் எக்ஸ்ட்ரா ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் நீங்கள் வந்து கொக்கோ பவுடர் போட்டுக்கலாம். இதில் வந்து முக்கியமான விஷயம் என்னென்னா, நம்ம நீங்கள் உங்களுக்கு டைம் இருந்து ஃப்ரிட்ஜில் வைக்கணும் அப்படின்னா கொக்கோ பவுடரில் எக்ஸ்ட்ரா போட வேண்டியதில்லை. இன்கேஸ் உங்களுக்கு டைம் இல்லை, இன்ஸ்டண்ட்டாக நம்மளுக்கு குக்கீஸ் வேணும் அப்படின்னா அந்த மாவு அப்படிங்கிறது கொஞ்சம் திக்காக வேணும். அதுக்காக தான் நான் கொக்கோ பவுடர் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவும் ஒரு கால் கப் ஓட்ஸை வந்து நான் எக்ஸ்ட்ரா அரைச்சி போட்டிருக்கேன். ஸோ மொத்தமாக ஒன்றே கால் கப் ஓட்ஸ், அதுக்கப்புறமா ஒரு கால் கப்புக்கும் கொஞ்சம் அதிகமாக கொக்கோ பவுடர். இதில் டார்க் சாக்லேட்டை நீங்கள் மெல்ட் பண்ணி ஊற்றலாம், ஆப்ஷனல் தான். ஸோ உங்களுக்கு பார்த்தா தெரியும் நல்லா திக்காக இருக்குது. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா யூஸ்வலாக ரெண்டு மணி நேரம் ஃப்ரிட்ஜில் வைப்பாங்க கொஞ்சம் ரன்னியாக இருந்துச்சுன்னா. ஆனால் நான் என்ன பண்ண போகிறேன்னா ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் ஃப்ரீசரில் வைக்க போகிறேன். எதுக்காக அப்படின்னா நம்ம பேக் பண்ணும்போது ரொம்ப ஸ்ப்ரெட் ஆகிடும் நம்ம அப்படியே வைக்கும்போது, அதுக்காக தான். அப்படி இல்லைன்னா கூட ஒன்றும் பிரச்சனையே இல்லை, நீங்கள் டைரெக்டாக கூட பண்ணலாம்.
ஸோ நம்ம டைரெக்டாக பண்ணும்போது நான் சொன்ன மாதிரி கொஞ்சம் குக்கீஸ் பெருசாக வரும், அவ்வளோதான். நீங்கள் ஒரே தடவையும் பேக் பண்ணலாம், இல்லை ரெண்டு தடவை கூட நீங்கள் பேக் பண்ணலாம் மாவு அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா. இப்போ நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்துட்டோம். உங்களுக்கு எந்த அளவுக்கு குக்கீஸ் பெருசாக வேணும் அப்படிங்கிறத நீங்கள் டிசைட் பண்ணிக்கோங்க. நான் வந்து கொஞ்சம் ஒரே டைமில் எல்லாத்தையும் பண்ணணும்னு நினச்சதுனால எல்லாமே நான் வந்து வச்சுட்டேன். அதனால் கொஞ்சம் ஸ்ப்ரெட் ஆச்சு. ஆனால் நான் வந்து கட் பண்ணிக்கிட்டேன். நீங்கள் வந்து இதில் பாதி மட்டும் பண்ணுங்கள். ஒரு அஞ்சு குக்கீஸ் ஆறு குக்கீஸ் மட்டும் நீங்கள் போட்டுட்டு ப்ரீஹீட் பண்ண ஓடிஜியில் கிட்டத்தட்ட ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் ஒன் எயிட்டி டிகிரியில் பேக் பண்ணிங்கன்னா பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடும். அதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன பண்ணணும்னா ஓடிஜியாக இருக்கட்டும் அவனாக இருக்கட்டும் டென் மினிட்ஸ் டூ ஃபிஃப்டி டிகிரியில் நீங்கள் வந்து ப்ரீஹீட் பண்ணணும். அப்போ தான் பர்ஃபெக்டாக இருக்கும். இப்போது எடுத்துகிட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் விட்டதுக்கப்புறமா நம்ம குக்கீஸை வந்து கட் பண்ணிடலாம். ரொம்ப முக்கியமான விஷயம், இந்த குக்கீஸ் வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து தனித்தனியாக வந்துடும். இப்படி இவ்வளோ பெரிய குக்கீஸ் நீங்கள் சாப்பிட்டாலும் ஓகே, இல்லைனா மினி குக்கீஸ் மாதிரி நம்ம குக்கி கட்டர் இருந்ததுன்னா ஏதாவது ஒரு மூடி வச்சு கட் பண்ணி எடுத்துக்கலாம். இது வந்து இம்மீடியட்டாக நீங்கள் பண்ணணும், இல்லைனா இது கொஞ்சம் வந்து உடைய பார்க்கும். ஸோ இப்படி பண்ணும்போது என்னாகும் அப்படின்னா நமக்கு அந்த ஒரு ஷேப் கிடைக்கும். நம்ம brownie சாப்பிட்ற அதே மாதிரியே தான் இருக்கும். யூஸ்வலாக சொல்லப்போனால் இது ஒரு யூனிக்கான recipe ன்னு சொல்லலாம். நீங்கள் நெட்லேயும் சரி யூடியூப்லேயும் சரி இது மாதிரி நீங்கள் குக்கீஸ் பார்க்க முடியாது. ரொம்ப ஒரு ஒரு சிக்னேச்சர் recipe ன்னு சொல்லலாம். ஓட்ஸை மட்டும் வச்சு பண்ணுறது. இது மாதிரி செஞ்சு வச்சுட்டிங்கன்னா நீங்கள் ஒரு எக்ஸசைஸ் பண்ணுறீங்க இல்லை அப்படின்னா வாக்கிங் போயிட்டு வரீங்க அப்படின்னா டெஃபினட்டாக இதை சாப்பிட்லாம். இன்ஸ்டன்ட் எனர்ஜி கிடைக்கும். குழந்தைங்க வந்து ஸ்கூல் விட்டு வரும்போது ரொம்ப டவுனாக இருப்பாங்க. அப்போ வந்து இது ப்ரோட்டீன் அதிகமாக இருக்கிறதுனால அவங்களுக்கு கொடுக்கலாம். இது வந்து கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறமா ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டுருங்க. கிட்டத்தட்ட ஒரு வாரம் வரைக்குமே கெட்டு போகாது. தேவைப்பட்டால் இதுக்கிடையில் சாக்லேட் மெல்ட் பண்ணி ரெண்டு ரெண்டு குக்கீஸ் கடையில் வச்சு கொடுக்கலாம். இல்லை அப்படின்னா பவுடர் சுகரையும் கொஞ்சம் மில்கையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிங்கன்னா நல்லா திக்காக க்ரீம் வரும். அதை கூட நீங்கள் சாண்ட்விச் மாதிரி வச்சு கொடுக்கலாம். குழந்தைகளுக்கு ரொம்பவே பிடிக்கும். இதே மாதிரி நிறைய ரெசிபிஸ் வேணும்னா நீங்கள் உத்தமி கிச்சனை ஃபாலோ பண்ணலாம். க்ரியேட்டிவ் வேர்ல்டுன்னு இன்னொரு சேனல் இருக்குது, அதுலேயுமே நிறைய ரெசிபிஸ் இருக்குது.